அனைவருக்கும் நமஸ்காரம். நம்ம சேனல்ல குரு பெயர்ச்சி 12 ராசிக்கு நம்ம தனித்தனியாக வீடியோ போட்டுட்டு அதுக்கப்புறம் மூணு மூணு ராசிக்கு சேர்த்து ஒரே வீடியோவாக போட்டுட்ருக்கோம். அந்த வகையில் 9 ராசிக்கு முடிச்சிட்டோம் 3 வீடியோ போட்டு. மேஷம், ரிஷபம், மிதுனம் ஒரு வீடியோ, கடகம், சிம்மம், கன்னி இது ஒரு வீடியோ, துலாம், விருச்சிகம், தனுசு முடிச்சிட்டோம். இப்போ நம்ம நான்காவது வீடியோவாக மகரம், கும்பம், மீனம் இந்த ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நம்ம அடுத்து போட போகிற ஒரு ஒரு வீடியோவும் நீங்கள் பார்க்கறதுக்கு சௌகரியமாக இருக்கும். நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பார்த்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ், கொலீக்ஸ் எல்லாருக்குமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி வளர்ந்து வர எல்லா யூடியூபர்ஸ்க்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் தான் நான் கேட்டுக்கிறேன். நிறைய பேர் பெரிய லெவலில் வளர்ந்துருப்பாங்க, எல்லாருமே சின்ன லெவலில் தான் பெரிய லெவலில் வளர்ந்துருப்பாங்க. ஸோ இப்போ வளர்ந்துட்டு வரவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணும்போது தான் அவங்க அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். அதே மாதிரி பகவானுடைய ஆசீர்வாதத்தால் வியூஸ் கொஞ்சம் நிறைய போயிட்டுருக்கு. என்னுடைய வளர்ச்சிக்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். குரு பகவான் பிரகஸ்பதி என்று சொல்லப்படுகின்ற தனகாரக, புத்திரகாரக, பூர்வ ஜென்மகாரகன், சுபக்கிரகம் அப்படின்றது தான் குரு பகவான். அவரை மனதார பிரார்த்தனை பண்ணிங்க. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமஹ. ஓம் தேவனாம் ச ரிஷிணாம் ச குருகாஞ்சன சந்நிபம் புத்திபூதம் த்ரிலோகேசம் தம் நமாமி பிரகஸ்பதி. ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத். தாராதேவி சமேத பிரகஸ்பதி குருமூர்த்தயே நமோ நமஹ.
இப்போ மகர ராசி, மகரம் கும்பம் இரண்டுமே காலபுருஷனின் 10வது வீடு 11வது வீடு. பொதுவாக 10ஆம் இடம் என்பது தொழில் ஜீவன கர்மஸ்தானம் சொல்லுவோம். 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இது ரெண்டுமே இந்த மகரம் கும்பம் ரெண்டு ராசிக்குமே சனி பகவான் தான் அதிபதி, அவர் ஆட்சி புரிகிற இடம். இந்த மகரத்துல குரு பகவான் வந்து நீச்சம் அடைகிறார். நீச்சம்னா பலம் இழக்கிறார். இங்கே செவ்வாய் பகவான் உச்ச பலம் அடைகிறார். இந்த மகரத்துக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 3 விதமான சிறப்பு இருக்கு. அதாவது பெருமாள் நட்சத்திரம் திருவோணம் இங்கதான் வருது. திருவோணத்துல ஒரு 4 பாதங்கள், இது வந்து சந்திர பகவானுடைய நட்சத்திரம். அதே மாதிரி உத்திராட நட்சத்திரத்தில் வருகின்ற 2, 3, 4 பாதங்கள், இது சூரிய பகவானுடைய நட்சத்திரம். அடுத்ததாக செவ்வாய் பகவானின் அவிட்ட நட்சத்திரத்தில் வருகின்ற முதல் 2 பாதங்கள் 1, 2, இந்த 9 பாதங்களை உள்ளடக்கியதுதான் இந்த மகர ராசி. இங்க ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து தனுசு ராசிக்கு 2வது வீடு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு 11வது வீடு. நல்லா கவனிங்க, தனுசு ராசி குரு பகவானோட வீடு, மீனராசியும் குரு பகவான் வீடு இல்லையா? அப்ப மகர ராசி தனுசுக்கு 2ஆம் இடமா வருது. 2ஆம் இடம்ன்றது என்ன? பொதுவா குடும்பம், தனம், வாக்குஸ்தானம். தனம்னா அங்க பணம் வந்துடுது. அதே மாதிரி மீனத்துக்கு 11ஆம் இடம், 11 லாபஸ்தானம் இல்லையா? மீனத்துக்கு 11 என்ன? அது மகரம், அது லாபஸ்தானம், அது வரவு. அப்ப பாருங்க மகரத்துக்கு எப்படிப்பட்ட சிறப்பு பாருங்க. குரு பகவான் 2 வகையில சப்போர்ட் பண்றாரு காலபுருஷ தத்துவப்படி. அதே மாதிரி பூமிகாரன் என்று சொல்லப்படுகின்ற செவ்வாய் எங்க உச்சபலம் அடைகிறதுனால மகர ராசிக்காரங்களாம் சொத்து நிறைய வாங்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட், லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ல கொடிகட்டி பறக்கலாம். ஏன்னா இங்க குரு பகவான் நீச்ச பலம், கடகத்துல உச்சபலம். ஆனா உச்சபலம் அடைகிற குரு பகவான் மகரத்தை பார்க்கிறாரு 7ஆம் பார்வை. அது ஒரு சிறப்பு. பொதுப்படையா நான் சொல்றது. இப்போ நிறைய சிறப்புகள் மகரத்துக்கு சொல்லிக்கிட்டே அடிக்கிட்டே போகலாம். ஒரு விவசாய நிலம் வாங்குறது, ஒரு இடம் பெரிய ஏக்கர் கணக்கில் வாங்கி லே அவுட் போட்டு விற்கிறது, ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டி விற்கிறது, இதெல்லாம் மகர ராசி பண்ணலாம். ஏன்னா மேஷம் விருச்சிகத்தை விட இங்கே உச்சபலம் செவ்வாய் பகவான்.
அப்படிப்பட்ட மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்ப குரு பகவான் பார்த்தீங்கன்னா மகரத்துக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்துல இருக்காரு. அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கார். பூர்வ புண்ணிய ஸ்தானம்னா என்ன? 5ஆம் இடம். பொதுவா பாத்தீங்கன்னா 5ஆம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய ஸ்தானம். இப்ப இந்த இடத்துல வர குரு பகவான் இப்ப 5ல இருக்கார் இல்லையா? அப்ப 5ல இருந்து உங்க ராசியை பார்த்துட்டு இருக்காரு. குரு பகவானுடைய பார்வை மகரத்தை பார்க்குது 9ஆம் பார்வையா. இப்போ குரு பகவான் வந்து மிதுனத்துக்கு போகும்போது மகரத்துக்கு 6வது இடம், அதாவது ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு போறாரு. யாரு? குரு பகவான். அப்ப அங்கிருந்து என்ன பண்ண போறாருன்னா துலா ராசியை பார்க்கிறாரு, தனுசு ராசியை பார்க்கிறாரு, கும்பராசியை பார்க்கிறாரு. அப்போ கும்பராசியை பார்க்கும்போது என்ன ஆகுது? உங்க ராசிக்கு 2ஆம் இடம். அப்ப குடும்பம் தன வாக்குஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். அது ஒரு பெரிய விசேஷம் உங்களுக்கு, புரியுதுங்களா? ரெண்டாவது உங்களுடைய 12ஆம் இடம் எது? தனுசு, விரயஸ்தானம். அதையும் குரு பகவான் பார்க்கிறார் தன்னுடைய 7ஆம் பார்வையா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழில் ஸ்தானம் மகரத்துக்கு 10ஆம் இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா துலாம். அப்ப அந்த துலாம குரு பகவான் பார்க்கிறார். அப்ப பாருங்க, உங்க தொழில் ஸ்தானம் வலுப்பெறப்போகுது. உங்களுடைய தொழில் கர்ம ஜீவனஸ்தானம் காலபுருஷ தத்துவப்படி நீங்க தான் பத்தாம் வீடு மகரம். ஆனா உங்களுக்கு 10ஆம் இடம் பாத்தீங்கன்னா துலாம். துலாம்ல சனி பகவான் உச்சபலம் பெறுறாரு. உங்க ராசிக்கு அதிபதியான சனி பகவான் உச்சபலம் அடைகிறார் துலாத்துல. அது இன்னும் சிறப்பு உங்களுக்கு. அப்போ குரு பகவானுடைய பார்வைப்படுறதுனால தொழில், உத்தியோகம், வியாபாரம் இதெல்லாம் நல்லா பெருக போகுது. நல்ல லெவல்ல இருக்கும். தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும், உத்தியோக வளர்ச்சி நல்லா இருக்கும். உத்தியோகத்துல சாதாரண இருந்தவங்க அடுத்த லெவலுக்கு போவீங்க. இருந்த இடத்தை விட்டுட்டு நல்லா இல்லையா அடுத்து இன்னொரு பெரிய கம்பெனிக்கு போய் பெரிய போஸ்ட்ல போற வாய்ப்புகள் கிடைக்கலாம், ஊதிய உயர்வு கிடைக்கலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். 10ஆம் இடம். அதே மாதிரி குடும்பம் தான வாக்கு ஸ்தானத்தை பார்க்கறதுனால நிச்சயம் உங்களுக்கு வந்து ஃபேமிலி வைஸ் நல்லா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா மகர ராசிக்கு 7ஆம் சனி வேற முடியுது. அது ஒரு பெரிய சிறப்பு. திருக்கணித பஞ்சாங்கப்படி 7ஆம் சனி முடிய போகுது இல்லையா? இந்த மாசம் 29ஆம் தேதி முடியுது. அதனால அதுவும் ஒரு பெரிய ஒரு சிறப்பு தான் உங்களுக்கு. அப்போ என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய தொழில் ஸ்தானம் வலுப்பட போது, வருமானங்கள் நல்லா பெருக போகுது, தனஸ்தானத்தை பார்க்கறதால குடும்பம் அனுகிரகமா இருக்க போது, உங்களுடைய வாக்குஸ்தானம் பலிக்க போது, நீங்க சொல்ற வார்த்தைகள்லாம் கரெக்டா இருக்கும், பேசுறதும் கரெக்டா தான் பார்த்து பேசுவீங்க.
அதே நேரத்துல விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். அவர் சொந்த வீடே தனுசு இல்லையா? அப்ப என்ன ஆகும்? நிறைய செலவுகள் பண்ணுவீங்க, நிறைய சுப செலவுகள். கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருந்தா நல்லா கல்யாணத்தை கிராண்டா பண்ணணும்னு நினைப்பீங்க. கல்யாணம் பார்த்துட்டு இருந்தீங்க, இனிமே இப்பதான் பாக்குறீங்கனாலும் தப்பு கிடையாது, நிச்சயம் ஏதோ ஒரு ரூபத்துல உங்களுக்கு கல்யாணம் ஆயிடும். அதே மாதிரி இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இதுக்கெல்லாம் ஒரு நல்ல பீரியட். இப்போ இந்த குரு வந்து மகரத்துக்கு ஒரு சிறப்பாக தான் இருக்காரு. ஏற்கனவே 2ஆம் வீட்டுல இருந்த சனி பகவான் 3ஆம் வீட்டுக்கு போறாரு, தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு. அதே நேரத்துல உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை கன்னியை வந்து சனி பகவான் வேற தன்னுடைய 7ஆம் பார்வையா பார்க்கிறார். அதுவும் ஒரு சிறப்பு தான் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய பரிணாம விரயஸ்தானம் தனுசு குரு பகவான் பார்க்கிறாரு, சனி பகவானும் பார்க்க போறாரு. சனி பகவான் பார்க்கறதால நீங்க பயப்படாதீங்க. ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதியே சனீஸ்வரன் தான். அதனால அவர் பிரச்சனைகள் ரொம்ப கொடுக்க மாட்டார், உங்களை இம்ப்ரூவ்மெண்ட் தான் பண்ணுவார். ஏன்னா ஏற்கனவே நீங்க ஏழரை சனி கடந்து வந்துட்டீங்க, முடிய போகுது இப்போ. அது ஒரு பெரிய சிறப்பு. அதனால எல்லா வகையிலுமே பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு ஒரு அற்புதமான அருமையான ஒரு மிளிர்கின்ற ஒரு பொற்காலம்னு சொல்லலாம் இந்த குரு பெயர்ச்சி. சூட்சமமா நான் சொல்றேன். உங்க ஜனன ஜாதகத்துல இன்னும் நல்லா இருந்துச்சு, குரு கிரகங்களுடைய இருக்கிற பொசிஷன் நல்லா இருந்துச்சுன்னா இன்னும் அபிரிதமா இருக்கும் வளர்ச்சி. அதனால எல்லோருக்குமே நிச்சயமா இந்த சனி பெயர்ச்சி மகர ராசிக்காரங்க எல்லோருக்குமே நல்ல விதமா அமைய எல்லாம் வல்ல எம்பெருமானை மனதார பிரார்த்திக்கிறேன். இந்த மகர ராசி அதிபதி கும்பம் ரெண்டுத்துக்குமே சேர்த்து சனி பகவான் தான். அவருடைய வீடு வந்து, அவருடைய க்ஷேத்திரம் வந்து திருநள்ளாறு. மனைவி பேர் வந்து நீலாதேவி. நீலக்கல் ஸ்டோனு. ஜாதகத்துல சனி தசை 19 வருஷம் நடக்கும். சனி பகவான் பொதுவாக பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல இருந்தாருன்னா அர்த்தாஷ்டம சனி, 7ஆம் இடத்துல இருந்தா கண்டக சனி, 8ஆம் இடத்துல இருந்தா அஷ்டம சனி, ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்தாருன்னா ஏழரை சனியில தலையில இருக்காருன்னு அர்த்தம், அதாவது பொங்கு சனி. ராசி உள்ள வரும்போது ஜென்ம சனி. ராசி விட்டு 2ஆம் இடத்துக்கு போனாருன்னா விரய சனி, அதாவது பாத சனி, இப்படி சொல்லலாம். அவருடைய உலோகம் பார்த்தீங்கன்னா இரும்பு, கருப்பு எள்ளு அவருடைய தானியம், கருமையான காகம் அவருடைய வாகனம். இப்படி சனி பகவானை பத்தி சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ நம்ம நவதானியத்துல 9 தானியங்கள் இருக்கு. அது எள்ளு மட்டும்தான் நம்ம நல்லத்துக்கும் யூஸ் பண்ணுவோம், கெட்ட விஷயங்களும் யூஸ் பண்ணுவோம், வேற அதெல்லாம் வராது. அப்ப நீங்க புரிஞ்சுக்கலாம். பித்ருகாரகன் சூரிய பகவானா இருந்தாலும் ஆயுஷ்காரகன் சனீஸ்வரன் தான். அப்ப நம்ம சாப்பாடு என்ன பண்றோம், படையல் வச்சு சாமி கும்பிட்டு காக்காக்கு வைக்கிறோம் இல்லையா? காக்காக்கு சாப்பிடுவோம்னா பித்ருக்கள் நினைக்கிறோம். அப்ப அந்த பித்ருக்களோட அனுகிரகம்னா சனி பகவான். ஏன்னா சிவனோட பட்டத்தை சேர்த்து வச்சிருக்கவர் தான் சனீஸ்வரன் மட்டும். அதனால இந்த குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்வில் நல்ல விதமாக அமைய எல்லாம் வல்ல எம்பெருமானை மனதார பிரார்த்திக்கிறேன். அடுத்ததாக 11வது ராசியான கும்பராசி. கும்பம் ஒரு விசேஷமான தன்மை பொருந்திய ஒரு ராசி. லாபஸ்தானம், காலபுருஷனின் 11ஆம் வீடு லாபஸ்தானம், அதுதான் கும்பம். இங்க பாத்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்தில் வருகின்ற 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், அதே மாதிரி சதய நட்சத்திரத்தில் வருகின்ற 4 பாதங்கள், பூரட்டாதி நட்சத்திரத்தில் வருகின்ற 1, 2, 3 பாதங்கள், இந்த 9 பாதங்களை உள்ளடக்கியதுதான் இந்த கும்பராசி. அப்போ செவ்வாய் பகவான் நட்சத்திரம் அவிட்டம், ராகு பகவானின் நட்சத்திரம் சதயம், அதே நேரத்துல குரு பகவானுடைய நட்சத்திரம் பூரட்டாதி. இப்ப இந்த சதய கும்பராசியில தான் சனி பகவான் இருந்துட்டு இருக்காரு. இப்ப அங்க விட்டுட்டு தான் மகரத்துக்கு போறாரு, இது மீனத்துக்கு போறாரு. அப்போ கும்பராசிக்கு ஜென்ம சனி முடிந்து பாத சனி ஆரம்பிக்குது. அதே நேரத்துல உங்களுக்கு 4ஆம் இடத்துல ரிஷபத்துல இருந்த குரு பகவான் இப்ப 5ஆம் இடம் மிதுனத்துக்கு போறார். அர்த்தாஷ்டம குரு வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு போறார். பெரிய விசேஷம் கும்பத்துக்கு. ஏன்னா உங்க கும்பராசியே குரு பகவான் பார்க்க போறார் தன்னுடைய 9ஆம் பார்வையா. பார்த்துங்க, குரு பார்க்கில் கோடி நன்மை. அதே மாதிரி கும்பத்துக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானம் தனுசு, அதை குரு பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையா பார்க்கிறார். அதே மாதிரி கும்பராசிக்கு 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம் இல்லையா, துலாம், அதை குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வையா பார்க்க போறார். அப்ப பாத்துக்குங்க, உங்களுடைய பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறாரு, லாபஸ்தானத்தையும் பார்க்கிறாரு, உங்க ராசியே குரு பார்க்கிறாரு. இதை விட வேற என்னங்க வேணும்? பாக்கியம்னா எதிர்பாராத திருப்புமுனை, அதிர்ஷ்டம்ன்றமே, லக்குன்றமே, அதுதான் பாக்கியஸ்தானம். அதே மாதிரி அப்பா பித்ரு அந்த ஸ்தானமும் 9 தான். லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபஸ்தானம் என்ன? தனுசு. அவர் வீடு அவரே பார்க்கிறாரு. பணம் வரவு அள்ளி கொட்டுவார், பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. பண வரவு அமோகமா இருக்கும் கும்பராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி. உங்க ராசியை பார்க்கறது ஒரு சிறப்பு, பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு போறதா அதோட சிறப்பு, அங்கிருந்து பார்வை இடமா உங்களுக்கு வந்து பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம், உங்க ராசி எல்லாத்தையும் பார்க்குற அது இன்னும் சிறப்பு. சொல்லிக்கிட்டே போகலாம். ரெண்டு இன்னொன்னு கேட்டீங்கன்னா இங்க வந்து இப்போ ராகு வர போறார் கும்பத்துல. ஜென்ம ராகு, பயப்படாதீங்க. ஜென்ம ராகுவா இருந்தாலும் என்ன, ராகு வந்து குரு பகவான் பாக்குறாரு. ராகு வந்து உங்களுக்கு நல்லதான் பண்ணுவார், கெடுதல் பண்ண மாட்டாரு. ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி 11ஆம் இடம் லாபஸ்தானம். அப்ப லாபஸ்தானத்துல பொதுவா ராகு வரும்போது அள்ளி கொடுப்பாரு. உங்களுக்கு லாபஸ்தானன்றது தனுசு இல்லையா? அப்ப தனுசுல யாரு? குரு பகவானோட ஆட்சி புரியிடம். அப்போ ராகு இங்க இருந்தாலும் 11ஆம் இடத்துக்கான இது வந்து எப்படின்னா கிரகங்களுக்குள்ள எப்படின்னா ஒரு சூட்சமம் இருக்கு, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஆக்டிவேட் பண்ணும். அது சில இது இருக்கு ஜாதகத்துல விதிமுறைகள் இருக்கு ஹாரோஸ்கோப், அந்த மாதிரி உங்களுக்கு வேலை செய்யும். அப்ப அந்த 11ஆம் இடம் வலுப்பெற போகுது உங்களுக்கு. தனுசு ராசி இல்லையா, கும்பத்துக்கு 11. அப்ப இன்னும் பணம் அள்ளி கொட்டுவார். எல்லாருமே எது கஷ்டப்படுறோம்? பணம் தான். அப்போ கும்பராசிக்கு மிக மிக சிறப்பா இருக்க போகுது.
உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல குடும்பத்தன வாக்குஸ்தானத்துல இந்த ராகு இப்போ மே மாசம் வரும்போது கும்பத்துக்கு ஜென்மத்துக்கு வந்துடுறாரு. அதே மாதிரி கும்பத்துக்கு 8ஆம் இடம் அப்படின்றது கன்னி இல்லையா, ஆயுள் பலம். 8ஆம் இடம் தான் ஆயுள் ஸ்தானம். அப்ப சனீஸ்வரன் பாக்குறாரு கன்னியை, அப்ப ஆயுள் ஸ்தானம் நல்லா இருக்கும் போது. பொதுவாக உங்க ராசிக்கு அதிபதி அவர் சனி பகவான் தான். அவர் தான் ஆயுஷ்காரகன், கர்மகாரகன். அவரே உங்க 8ஆம் இடம் போது ஆயுள் நல்லா வலுப்பெற போகுது. ஸோ நல்லா திடகாத்திரமா இருக்கலாம், நல்லா இருக்கலாம். நீங்க எதுவுமே பயப்பட தேவையில்லை. உங்களோட வேலையை நீங்க ரொட்டீனா பண்ணுங்க. நிச்சயம் உங்களுக்கு வந்து கும்பராசிக்கு ஒரு அருமையான பீரியட் தான். 7.5 சனியில பாத சனி தான் மாற போறாரு. பாத சனியா தான் பயப்படாதீங்க. அவர் போற இடம் மீனம் தான். மீனமும் குரு பகவானுடைய வீடு இல்லையா? அப்போ உங்க இடத்துக்கு 2ஆம் வீட்டுக்கு போறாரு, குடும்பத்தான வாக்குஸ்தானத்துக்கு போறாரு சனீஸ்வரன். அதனால நல்லதா இருக்கும், பயப்படுற மாதிரி இருக்காது. ஸோ கும்பராசிக்காரங்கெல்லாம் வரப்போற பணத்தை நல்லதான் இன்வெஸ்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எது எது கரெக்டா இருக்கும் சுயஜாதத்துல பாத்துங்க. ஷேர்ல வைக்கலாமா, மியூச்சுவல் ஃபண்ட்ல போடலாமா, கோல்டுல வாங்கலாமா, இல்லை இடத்துல போடலாமா, நிறைய இருக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது. அது எதுலன்றது நீங்க உங்க சுய ஜாதகப்படி நீங்க எடுங்க. ஏன்னா செவ்வாய் நல்லா இருந்தாருன்னா பூமி பிராப்தம், சனி பகவான் நல்லா இருந்தா இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சுக்கிரன் நல்லா இருந்தாருன்னா ஒரு ஜுவல்லரி, நகை, அந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால உங்களுடைய சுய ஜாதகத்துல எதுல இன்வெஸ்ட் பண்ணா நல்லா இருக்கணும் அதை இன்வெஸ்ட் பண்ணுங்க. நிச்சயம் கும்பராசிக்காரங்க ஒரு அபரிதமான வளர்ச்சி தான், அதுல ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. அதனால எல்லோருமே முடிஞ்ச அளவு குரு பகவானை வணங்குங்க. சனி பகவான் ஆசீர்வாதம் உங்க மகரம் கும்பம் ரெண்டு ராசிக்குமே இருக்க போது ஒரு சொந்த வீடுனால. அதனால நிச்சயம் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல விதமாக அமையும், அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. கும்பராசிக்காரங்க அனைவருக்கும் நல்லா இருக்கணும்னு நானும் மனதார எம்பெருமானை பிரார்த்திக்கிறேன். ஓம் நம சிவாய. அடுத்தது 12வது ராசியும் கடைசி ராசியும் குரு பகவானுடைய வீடாகிய மீனம், காலபுருஷனின் 12வது வீடு. இப்ப இதுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, குரு பகவானுடைய ரெண்டு வீட்டுல மீனம் ஒரு வீடு. இங்க வந்து சுக்கிரன் வந்து உச்சம் அடைகிறாருங்க. லௌகீகம் சொல்லும்ல, சுக்கிர தசனோமே, அது யாரு? அசுரகுரு. அவர் வந்து இங்க குரு பகவான் பிரகஸ்பதி தேவகுரு வீட்டுல உச்சபலம் பெறுறாரு. இங்க புதன் வந்து நீச்ச பலன், புதன் வந்து தன்னுடைய பலத்தை இழந்துடுறாரு மீனத்துல. மீனராசிக்காரன் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நிறைய லக்ஸுரியா செலவு பண்ணுவாங்க. ஆடம்பர செலவுக்கு இவங்களை விட்டா போச்சு. எதுவுமே இல்லைன்னா இருக்க மாதிரி காட்டிப்பாங்க. கடன் வாங்கியாவது கொஞ்சம் பந்தா பண்ணுவாங்க. அதெல்லாம் இவங்களுக்கு தான் பொருந்தும். தன்னுடைய இதை வந்து பெருசா காட்டுவாங்க, விஸ்தீர்ணமா காட்டுவாங்க. நிறைய ரொட்டேஷன் பண்ணுவாங்க பாத்தீங்களா, இதுக்கு போட்டு இதை எடுத்து அதில் போட, நிறைய இந்த மாதிரி வேலைகள் நிறைய ரொட்டேஷன் பண்றவங்க நிறைய பண்ணுவாங்க மீனராசிக்காரங்க. இப்போ இதுல என்னன்னா, இங்க சனி பகவான் போய் உட்கார போறார் மீனராசியில மார்ச் மாசம் 29 திருக்கணிதப்படி. அப்போ உங்களுக்கு இது வரைக்கும் பொங்கு சனியா இருந்த சனி பகவான் ஜென்ம சனியா வர போறார்.
அதே நேரத்துல உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் தைரிய வீர ஸ்தானத்தவர் 4ஆம் இடத்துக்கு போறார். 4ஆம் வீட்டுக்கு போகும்போது அங்கிருந்து உங்க ராசிக்கு 8ஆம் வீடான துலாத்தை தன்னுடைய 5ஆம் பார்வையில பாக்குறார். அதே நேரத்துல உங்களுக்கு 10ஆம் வீடு தனுசு இல்லையா, தொழில் ஸ்தானம், அதையும் குரு பகவான் பார்க்கிறார். அதே மாதிரி உங்களுடைய விரயஸ்தானம் 12வது வீடு கும்பம், அதையும் குரு பகவான் பார்க்கிறார். இதுல என்ன ஒரு பியூட்டின்னு கேட்டீங்கன்னா, உங்க மீனராசிக்கு 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம் வந்து துலாமா வருது. நீங்க வந்து இப்ப உங்க ராசியிலே சனி பகவான் வர்றது ஒரு சிறப்பு தான். ஜென்ம சனின்னு பயந்துட வேண்டாம். குரு பகவான் ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கறதால ஆயுள் வலுப்பட போகுது. ஏன்னா குரு பார்வைப்பட்டாலே அந்த இடம் சிறப்பா இருக்குன்னு சொல்லுவாங்க பொதுவா. அதே மாதிரி தொழில் ஸ்தானத்தை சனி பகவான் 10ஆம் பார்வையாகவும் குரு பகவானும் தன்னுடைய 7ஆம் பார்வையாகவும் பார்க்கறது அது ஒரு பெரிய சிறப்பு. தொழில் அமோக வளர்ச்சியா இருக்கும். தொழில் ஸ்தானம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போகுது உங்களுக்கு. தொழில் நல்லா நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். தொழில் எந்த தொழில் பண்றீங்களோ அந்த தொழிலை நேர்மையா பண்ணுங்க. ஏன்னா சனி பகவானுடைய பார்வை படுறது விசேஷம், குரு பகவான் பார்வையும் படுது. ஏன்னா சனி பகவானை பொறுத்து நேர்மையை எதிர்பார்ப்பார். குரு பகவான் எப்படின்னா கொடுக்குற பணத்தை நீங்க கரெக்டா நேர்வழியில சம்பாதிக்கும் போது தான் அதை நேர்வழிக்கு உங்களை இன்வெஸ்ட் பண்ண நல்லபடியா கொண்டு போறதுக்கு உறுதுணையா இருப்பார் சனீஸ்வரன். இங்க அதே நேரத்துல உங்களுடைய பரிணாம விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால தன்னுடைய 9ஆம் பார்வையா பார்க்கிறார் கும்பத்தை. அப்போ நீங்க நிறைய செலவுகள், சுப செலவு நிறைய பண்ண போறீங்க. ஏற்கனவே நான் சொன்ன பாருங்க, அந்த மாதிரிதான் மகர ராசிக்கு சொன்ன மாதிரிதான் உங்களுக்கும் நிறைய சுப செலவுகள் கொடுப்பார். நீங்க நிறைய செலவுகள், கல்யாணம், வீடு கட்டுறது, இந்த மாதிரி நிறைய பண்ண போறீங்க. ஒரு அபரிதமான வளர்ச்சி தான் மீனத்துக்கு. ஏன்னா இப்போ சனி பகவான் மூணாம் பார்வையா ரிஷபத்தை பார்க்கிறார் இல்லையா, உங்களோட தைரிய வீரிய ஸ்தானம் வலுப்பெற போகுது. இப்ப அங்கதான் குரு இருந்து 4ஆம் வீட்டுக்கு போறார். எப்பவுமே கிரகங்களுக்கு இருக்கிற இடத்தை விட அவங்க கண்ணு எங்க பார்க்குதோ அங்க அந்த இடம் வந்து பலங்க, நல்லா தெரிஞ்சுங்க. பலமும் நடக்கும், அந்த இடத்த கொஞ்சம் மைனஸாகவும் கொண்டு போயிடுவார். அது உங்களுடைய இதை பொறுத்து அமையும், சுயஜாதத்தை பொறுத்து அமையும். பொதுவா குரு பார்க்கில் கோடி நன்மைன்னுவோம். குரு பகவான் பார்வை 5 7 9, சனி பகவான் பார்வை 3 7 10. ஆனா சனி பகவான் பார்வைப்பட்டா அந்த இடம் பாழா போயிடும், வீணா அப்படின்னு நிறைய பேசிப்பாங்க. அப்படிலாம் கிடையாது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அதாவது நீதிமான் சனி பகவான் வந்து நீதிமான். ஒரு நேர்மையான தொழில் செஞ்சீங்கன்னா நிச்சயம் சனி பகவான் உங்களை லிப்ட்ல தூக்கி விடுவார்.
அதனால மீனராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது. பயப்படுற மாதிரி எதுவுமே கிடையாது. ஆலங்குடி கஷேத்திரம் போயிட்டு வாங்க, குருவோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே நேரத்தில் மீனராசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் வருகின்ற 4ஆம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வருகின்ற 4 பாதங்கள், ரேவதி நட்சத்திரத்தில் வருகின்ற 4 பாதங்கள். அப்போ குரு பகவான் நட்சத்திரம் பூரட்டாதி, சனி பகவான் நட்சத்திரம் உத்திரட்டாதி, புத பகவான் நட்சத்திரம் ரேவதி. இந்த 3 கிரகங்களுடைய அமைப்பும் பாதங்க வந்து நட்சத்திர புள்ளிகளும் இதில் விடுது. சரிங்களா? குரு பகவானுடைய நட்சத்திரம் இருக்குது, அதே நேரம் குரு பகவானுடைய ராசியாகவும் இருக்கிறதுனால சிறப்பு வாய்ந்த ஒரு தன்மை. நீங்க ஆலங்குடி கஷேத்திரம் போயிட்டு வரலாம். அதே நேரத்தில் குரு பகவானுடைய தானியம் கொண்ட கடலை இதில் ஏற்கனவே சொல்லிட்டேன். மனைவி பேர் தாராதேவி, இதெல்லாம் சொல்லியிருக்கேன். 16 வருஷம் குரு தசை, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுவார். ஆலங்குடி கஷேத்திரம், கனக புஷ்பராக ஸ்டோன், மஞ்சள் கலர் வஸ்திரம், முல்லைப்பூ விசேஷம் சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய அனுகிரகம் நிச்சயம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க போகுது. அதனால மகரம், கும்பம், மீனம் 3 ராசிக்காரங்களுமே இந்த குரு பெயர்ச்சி நிச்சயம் சிறப்பாக தான் இருக்க போகுது. பொதுவாகவே குரு பெயர்ச்சி வந்து ஒரு வருஷத்துல முடிஞ்சிடும். அதனால ரொம்ப கஷ்டப்பட தேவையில்ல. எப்பவுமே கொஞ்சம் கஷ்டம்னா அடுத்து லிஃப்ட் கொடுப்பார், பார்வை படப்பட லிஃப்ட் ஆகிட்டே போவார். அதான் குரு. அதனால எல்லாருமே எம்பெருமான பிரார்த்தனை பண்ணுங்க. உங்கள் அனைவருக்கும் இந்த குரு பெயர்ச்சி நல்ல விதமாக அமைய நானும் எல்லாம் வல்ல எம்பெருமானை மனதார பிரார்த்திக்கிறேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.